இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் சந்திரா? செவன் பீஸில் குழம்பு இல்லாமல் பொரிச்சு போட்டு டெவில் மாதிரி செய்வோமே, நல்லாயிருக்கும். அதான் சின்ன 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 பீஸாக வெட்டிக்கிறேன். தேவையான உப்பு சேர்ப்போம் இந்த பொரியலுக்கு. மஞ்சள் தூள் சேர்ப்போம், தனி மிளகாத்தூள். பாருங்கள், க்ளீன் பண்ணி நான் ஸ்கின் எடுத்துட்டேன். என்ன எண்ணெயில் பொரிக்க போகிறேன், அதனால் ஸ்கின் எடுத்துட்டு ஓவனில் போட்டுருந்தா ஸ்கின்னோட போடைக்கலாம் நல்லாயிருக்கும். அந்த இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், தனி மிளகாய் போட்டு பிரட்டி வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு எண்ணெயில் எடுத்து பொரிக்க போகிறேன். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சமன் பீஸ் தொக்கு செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நல்லா போட்டு பிரட்டி வச்சுருக்கிறோம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற போட்டுருக்கிறோம், அது காணும். இப்போ நான் இதை வந்து பொரிக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடாக இருந்தோம்னா மீனை போடணும், இல்லைன்னு சொன்னால் எண்ணெய் மீன் வந்து எண்ணெய் இழுத்துரும். பாருங்கள், விள மீனில் ஒரு குழம்பு, செமனில் ஒரு தொக்கு வைக்க போகிறோம். இந்த மத்தியானம் லஞ்ச் அந்த மாதிரி தான் இருக்க போகுது. கத்திரிக்காய் பால் கறி, குத்தரிசி சோறு. இன்றைக்கு ஒரு வேட்டை தான் பிரட்டி விடுவோம் இருக்க. கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக வெட்டி இருக்கிறேன். அப்போ தான் வடிவ மசாலாக்கள் வந்து உள்ளே இறங்கும். கொஞ்சம் பொரியணும். பொரிஞ்சிட்டுது. இப்போ நான் இதை எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த பதம் ஓகே. கிலோ டிஷ்யூ போட்டுட்டு எடுத்த மட்டும் சொன்னால் எண்ணெயெல்லாம் இழுத்துரும் டிஷ்யூ. பாருங்கள், பொரிஞ்சிட்டுது இதுவும். இப்போ நான் அதை இறக்குவோம். இப்போ நாங்கள் தொக்கு செய்கிறதுக்கு சட்டி சூடட்டும்.
ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நாலு பல்லு வெள்ளை பூண்டும் போட்டு பாருங்க, இந்த மாதிரி பேஸ்ட்டாக குத்தி எடுத்தோம்னா இப்போ தாளிக்க வரைக்குள்ள சேர்ப்போம். இப்போ இருக்கட்டும். இப்போ சட்டி சூடாறிட்டது. வெங்காயம் வதக்கிறதுக்கு நான் இந்த மீன் பொரிச்ச எண்ணெயே சேர்க்க போகிறேன். ஃப்ளேவர் நல்லா வரும். ஏற்கனவே சுட்ட எண்ணெய் டப்பன் சூடேறிடும். எண்ணெய் வந்து ஏற்கனவே சூடு எண்ணெய் சூடேறிட்டது. பாருங்கள், நான் இது வந்து வெங்காயத்தை தான் வதக்க போகிறோம். இந்த சீரகங்கள் கடுகளோடும் சேர்க்கையில் வெங்காயத்தை வதக்குவோம். இப்போ இதுக்குள்ள கருவேப்பிலை சேர்ப்போம். வெங்காயம் கருவேப்பிலையும் கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் இந்த பதம் வதங்கி வர நான் அதுக்குள்ள வந்து குத்தி வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்க போகிறேன். இப்போ பிரட்டி விடுவோம் எண்ணெயில். இப்போ நான் மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருந்தேன், நான் அதை சேர்ப்போம். மூணு பச்சை மிளகாய் சேர்ப்போம். பிரட்டி போட்டு கொஞ்சம் மதங்கட்டும். கொஞ்சம் மதங்க நான் மசாலா பவுடரை போடுவோம். ஒரு தேக்கரண்டி ஜப்னா கறி பவுடர் சேர்க்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ப்போம். கறிக்கு தேவையான உப்பு சேர்ப்போம். வதங்கி வர தான் மீனை போடணும். தக்காளி எல்லாம் சேர்ந்து வதங்கி ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அந்த டைமில் மீனை போட தெரியும்.
பாருங்கள், எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இப்போ நான் சமன் பீஸாக்களை சேர்ப்போம். இப்படியே நம் எல்லா ஃப்ளேவரும் மசாலான்ற ஃப்ளேவர் எல்லாமே விசில் வேகட்டும். இப்படியே அடுப்பை குறைச்சி விட்டுட்டு இப்படியே விடுவோம். இப்போ வெட்டி வச்சிருந்த குடமிளகாய் சேர்ப்போம், ரெட் பெப்பர் பிரட்டி விடுவோம். அதோட ஃப்ளேவர் வந்து எல்லா மசாலாவில் இறங்கட்டும். பெப்பர் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இப்படி தொக்குகளுக்கு பெப்பர் போடைகளும் நல்லா இருக்கும். அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். இப்போ தொக்கு ரெடி. அடுப்பு ஓப்பன் பண்ண போகிறேன். அடுப்பு ஓப்பன் பண்ணியாச்சுது. இதை பிரட்டி போட்டு கறி எப்படின்னு பார்ப்போம். நல்லா இருக்குங்க, சூப்பர். உறவுகளே, சுவையான நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோன்னா நல்லா இருக்குது. சமன் பீஸ் தொக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த முறை உங்களுக்கு நாங்கள் சமைச்ச முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.